ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட 21வது தவணை குறித்த ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளுக்கு 6000 ரூபாயானது இடுபொருள் மானியமாக PM Kisan திட்டத்தின் கீழே 4 மாதங்களுக்கு ஒரு முறை 3 தவணைகளாக நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 20 தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் கடைசியாக 20வது தவணையானது ஆகஸ்ட் 2ஆம் தேதி வழங்கப்பட்டது. அதே போல் 21வது தவணையுமே 3 மாநிலங்களில் வழங்கிய நிலையில் மற்ற மாநிலங்கள்லையும் இந்த மாதமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறை இந்த தொகையானது eKYC verify பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதத்திற்குள்ள அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.